ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா மதுரை கூட்டமே சரவணா ஸ்டோரில் இருக்கிற மாதிரி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்கள். 1+3 காம்போ ஆஃபரில் இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே பார்க்க போகிறோம். 4 சேரீ உங்களுக்கு 995 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் தொட்டியில் நிறைய சேரீ இருக்குது. இது எல்லாமே 1+3 காம்போ ஆஃபர், மொத்தம் 4 சேரீ வரும். நல்ல ஒரு ஜரி பார்டர் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா சேரீயுமே இருக்குது. இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 1+2 காம்போ ஆஃபரில் உங்களுக்கு செமி சில்க் கலெக்ஷன் நிறையா இருந்தது. இது வந்து கேரளா காட்டன் சேரீ, ஜரி பார்டர் வச்சது அழகாக இருக்குது. இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே நல்லா டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. இந்த லைட்டு பிங்க் வித் ரெட்டு சூப்பராக இருந்தது. இந்த க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்திருக்கு. இது வந்து செமி சில்க்கு 1+2 காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 1+2 காம்போ ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 995 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து 1+3 காம்போ ஆஃபரில் கலெக்ஷன்லாம் அந்த தொட்டில் நிறைய இருந்தது. இன்னும் ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சேரீயோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 6.30 இருக்குது. அதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் இதுலேயே ரன்னிங்கில் வந்துடும். நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர்லேயே பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூவில் சேரீயோட பாட்டத்தில் டிசைன் வந்திருக்கு. டார்க் ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. இந்த 3 நாள் உங்களுக்கு ஸ்கூல் லீவுங்கிறதுனால லீவு கூட்டம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தாங்க. இது வந்து உங்களுக்கு நேற்று சனிக்கிழமை எடுத்த வீடியோ. அது வந்து நிறைய கலெக்ஷன் இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. இன்னும் 10 நாள் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும்.
நல்ல ஒரு maroon with mustard colour floral design கலந்து கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து உங்களுக்கு மஸ்டர்ட் கலரில் வந்திருக்கு. இந்த மெரூன் கலர் சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. அது வந்து ப்ளவுஸ் வந்திருக்கு. இது சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி பார்டர் வந்து மேலே வந்து கொஞ்சம் குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க. கீழே கொஞ்சம் லாங் பார்டராக வந்திருக்கு. இப்போ பார்க்குற இந்த காட்டன் சேரீ வந்து பார்த்திங்கன்னா 1+2 காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 3 சேரீ சேர்த்து 495 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. 3 சேரீயுமே காட்டன் சேரீ தான். பார்டர் எல்லாம் இந்த பார்டருக்குள்ளேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இதில் கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய கலர் இருந்தது. இந்த காட்டன் சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு 1+2 காம்போ ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸ் வந்திருக்கு. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக வரும். இதில் இந்த பிங்க் வித்து நல்ல ஒரு அஜந்தா ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு பாருங்கள். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் வித்து ஆரஞ்சு வந்திருக்கு. இந்த ப்ளூ அழகாக இருப்பாருங்க. ப்ளூ வித் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் பார்டருக்கும் சேரீயோட பாட்டம் கலருக்கும் அழகாக இருந்தது. கிரே வித் பிங்க் கொடுத்துருக்காங்க.
இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா 695க்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே காட்டனில் ஜரி பார்டர் வந்திருக்கு. இதில் லைட் கலர் டார்க் கலர் கலந்து கொடுத்துருந்தாங்க. இதில் டிசைனர் சேரீ எல்லாமே இருந்தது. தனியாக ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூச்ச ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த செட்டோடு அப்படியே இருந்தது. இந்த இருக்குது பார்த்திங்கன்னா இது வந்து டிசைனர் சேரீ, ப்ளவுஸ் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இந்த saree buy one get one offer தான். 695க்கு நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ரெட் கலரில் டிசைன் வந்திருக்கு. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளைனாக இருக்குது வந்து ப்ளவுஸ் வந்திருக்கு. ப்ளைனாக வந்து கையில் ஜரி பார்டர் வரும். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு 695க்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க.